எனது பேரில் வைத்த அன்பிற்காக நித்திய ஞானத்தை சிறு பிள்ளைகளின் பலவீனத்திற்குள் மறைத்த அன்பு இயேசுவே, என் எதிர்காலத்திற்கு உமது ஆசீரை அடைய உமது குழந்தை பருவத்தை எனக்கு காண்பித்ததற்காக நான் தாழ்ச்சியோடு உம்மை வணங்குகிறேன். நீர் எனக்கு காட்டிய முன்மாதிரியை நான் கடைபிடிக்கும்படி உம்மை மன்றாடுகிறேன். உமக்கு ஊழியம் செய்வதை தவிர வேறு எந்த விதத்திலும் வீணாக போக விடாதேயும். வணக்கத்திற்குரிய அன்பு இயேசுவே, எனது இருதயத்தை அன்பு அக்கினியால் எரித்து உமது இருதயம் போல் மாற்றியருளும். அந்த இருதயம் பலவீனம் ஆகாதபடி உமது தூய குழந்தை பருவத்தின் புண்ணிய பலன்களையும் பொறுமையையும் பரிசுத்தத்தையும் தாழ்ச்சியையும் என் உள்ளத்தில் ஏவும்படி உம்மை மன்றாடுகிறேன். நீர் உமது பரிசுத்த அன்னைக்கு கீழ்ப்படிந்து நடந்தது போல் நானும் என் பெரியோர்களுக்கு மாறாத கீழ்ப்படிதலால் மரியாதை செய்ய விளைகிறேன். நீர் மண்ணுலகில் இருக்கும்போது செய்த சொற்ப காரியம் முதலாய் அளவற்ற மேலாக உயர்த்தப்பட்டதே. அந்த பரிசுத்தமும் இறைத்தன்மையுமான கருத்தோடு நான் செய்யும் எல்லா செயல்களையும் எளிய வேலைகளையும் உமது கருத்தோடு ஒன்றாய் சேர்த்து ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஓ பரிசுத்த இயேசுவே, தகுதியற்ற பிள்ளையாகிய என்னை உமது ஆதரவில் வைத்து கொள்ளும். உமது பகையாகிய இவ்வுலகத்தின் சோதனைகளிலும் ஆபத்துகளிலும் இருந்து என்னை காப்பாற்றி எனது எல்லா செயல்களையும் சிந்தனைகளையும் விருப்பங்களையும் உமது மகிமைக்கு ஏற்றபடி நடத்தி அருளும். ஆமேன். ஓ இயேசுவே, உம்மை வழிபடுகின்றோம். ஓ இயேசுவே, உம்மை விசுவசிக்கின்றோம். ஓ இயேசுவே, உம்மை நம்பி இருக்கின்றோம். ஓ இயேசுவே, உமக்கு அன்பு செய்கின்றோம். ஓ இயேசுவே, எங்களை நல்லவர்களாக்கியருளும். ஓ இயேசுவே, எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஓ இயேசுவே, எங்களை பலம் உள்ளவர்கள் ஆக்கி அருளும். ஓ இயேசுவே, எங்களை புனிதர்கள் ஆக்கியருளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.